மாதவிடாய் காலங்களில் பெண்கள் மது அருந்தினால் என்ன நடக்கும் தெரியுமா? பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் சுழற்சி காலத்துல அவங்க மது அருந்தினா பெரும் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடலாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. பெண்கள் உடல்ல ஏற்படக்கூடிய இயற்கையான செயல்பாடுதான் மாதவிடாய் சுழற்சி. இந்த காலகட்டத்துல பெண்கள் உடல்ல மிக லேசான மோசமான வலி உணர்வு ஏற்படுறது வழக்கம். மாதத்துல ஒரு தடவை, அதாவது தொடர்ந்து மூன்று நாட்கள் பொதுவாகவும் சில பேருக்கு மூன்றிலிருந்து ஐந்து நாட்கள் வரைக்கும் இந்த சுழற்சி நடக்கும். இந்த நாட்களை எண்ணி பெண்கள் அஞ்சுறதும் முகம் சுளிக்கிறதும் இயற்கையானதுதான். மாதவிடாய் அடைவதற்கு முன்கூட்டியே பெண்களுக்கு சில அறிகுறிகள் இருக்கும். சிலர் வந்து மிக கொடூரமான வலியை உணர்வாங்க. இன்னும் சிலருக்கு உடம்பு வலி, தலைவலி, கோபம், மன உளைச்சல் இந்த மாதிரியான பல கோளாறுகள் இருக்கும்.
Tamil T V dot com.
இந்த நிலையில மேல சொன்னது மாதிரி மாதவிடாய் காலத்துல பெண்கள் மது குடிச்சாங்கன்னா செயற்கையான பல இன்னல்களை சந்திக்க நேரிடும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிச்சிருக்காங்க. மாதவிடாய் காலம் மட்டுமில்ல, பொதுவாகவே மது அருந்தக்கூடிய பழக்கம் கொண்ட பெண்களுக்கு சற்று அதிகமான பிரச்சனை ஏற்படுதா அமெரிக்க ஆராய்ச்சி குழு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. முக்கியமா மாதவிடாய் வேளையில ஏற்படக்கூடிய வலி மாரடைப்புக்கு சமமானதுன்னு சொல்லப்படுது. வலி உணர்வை கண்டு அஞ்சாம சில இயற்கை வழிமுறைகளை பின்பற்றி இன்னல்களிலிருந்து பெண்கள் தங்களை தற்காத்து கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது டீ குடிக்கிறது, குடிநீர் அதிகமா குடிக்கிறது, கொழுப்பு அடங்கின உணவுப் பொருட்களை தவிர்க்கிறது, பழம், காய்கறிகள் இதை போதுமான அளவுல உணவுல சேர்க்கிறது மூலமா நல்ல மாற்றத்தை பெண்கள் உணர முடியும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.